ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல், மார்னிங் ரொட்டீன் தான். இப்போ வந்து சமையல் செய்கிறதுக்காக வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்ருக்கேன். நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் வந்து கடைக்கு போயிருக்காங்க. என்ன எடுத்துகிட்டு வரான்னு தெரில. இருந்தாலும் நம்ம வெங்காயம் தோல் உரிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சிட்ருக்கேன். மாமியார் வந்து வேலைக்கு போயாச்சு. சுகாஸ் குட்டி தூங்கிட்டு இருக்காங்க. ஆராதனை குட்டி விளையாண்டுருக்காங்க. அவங்க அப்பா வந்து நாயமே நாயம் அப்படின்னு சொல்லி நேற்று வந்ததுலேருந்து பொம்பளைங்களாட்டு போய் வீடு வீடாக உட்காந்து நாயம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே போனாங்கன்னே தெரியல. ஆள் டீ வந்து குடிச்சாச்சு. இப்போ வந்து நான் சமையலுக்கு வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன். ஆராதனை குட்டி வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
அக்கா கண்ணாடி ஆ ஆச்சா வண்டி மேலே ஏறி.
ஆராதனைங்க, ஆராதனா ஆராதனான்னு சொல்கிறோம். ஆராதனான்னு சொல்லு.
ஆர்தனா.
இன்னொரு டைம் சொல்கிறா.
ஆர்தனா.
இவன் சொல்கிறது நல்லா இருக்கேன்டா. ஆர்த்தனா ஆர்த்தனா பேர் வரும். என்ன பண்ணுறீங்க மேடம்? ஆ, அது என்னது? சரி அக்கா கூட போய் விளையாடு. ஆ சரி சரி சரி. இது என்னது? இது என்ன பொம்மை பிரதீக்ஷா? அது என்ன பிரதீக்ஷா? அது புதுசாக தொங்க விட்டுருக்குறாங்க. அது எதுக்கு? அது எதுக்கு? இது சாமியா? ஆ டேய் டேய் இங்கே வாடா.
சாமி.
என்னடா அதில் இருக்கிற பல்லும் உன் பல்லும் ஒரே மாதிரி இருக்குதுங்க. வா, யுகேஷ் பல்லு மாதிரி இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
பிரதீக்ஷாவுக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஒரு கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்கிறேன் பாரு அவன் பல்ல. யுகேஷ் தான் சுகாஸ் ஃப்ரெண்டு. ஏன் யுகேஷு? யுகேஷ் கூட எந்திரிச்சிட்டா. சுகாஸ் எந்திரிக்கவே இல்லை.
அவன் லேட்டாக தான் திருப்பான்.
டேய் இங்கே வர வெத்தலையே மஞ்சள் கலரில் பழுத்துருச்சு. இப்போ தான் நான் பார்க்குறேன். நான் வாழ்க்கையிலேயே பார்த்துருக்குறேன். ஒரு சில இடத்துல மஞ்சள் புள்ளியாட்டு இருக்காங்க. இங்கே பாரு, வெத்தலை ஃபுல்லாகவே மஞ்சள் கலரில் மாறிடுச்சு. வெத்தலை கொடி, வெற்றிலை. அடுப்பு பாருங்க, இவங்களே தயாரிச்ச அடுப்பு. இதுக்குள்ள ஒரு கோழி இருக்குது. இதை அடிக்கிறனாங்க இன்னைக்கு, ஆனால் அடிக்கல. என்னன்னு தெரியல, தப்பிச்சிருச்சு பாவம். பிரதீக்ஷா, அப்புறம் பிரதீக்ஷா சுகாஸ் தூங்கிட்டு இருக்கிற பாருங்க. 7 பெட்ஷீட் எடுத்து வச்சுட்டு. காய்கறி நேற்று எங்களை பார்த்த உடனே இந்த காய்கறியெல்லாம் வந்து இறங்கி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா எப்போவுமே பாருங்க ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது காற்று வாங்கிட்டு. நாங்கள் வந்ததுனால இந்த காய்கறியெல்லாம் வந்துருக்குது. ஆராதனா கொடுத்த இங்கே பாருங்க, பங்களாபுதூரில் இருந்த ஃபோட்டோ மாமனார் அதை ஃப்ரேம் போட்டது இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா குடியே கொண்டுட்டாங்களே, அதனால ஃபோட்டோ பத்திரமா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது வந்து சுகாஸ் குட்டி குழந்தைய இருக்கும்போது எடுத்தது. சுகாஸ் குட்டிக்கு கரெக்டாக 11 மாதம். இப்படி இருந்த பையன் இப்போ எப்படி ஆயிடுச்சு வருங்க உடக்க மாதிரி. இன்னும் ஆராதனா குட்டி இது மட்டும் சின்னதாக இருக்கும்போது எடுத்தது, ஃப்ரேம் போடவே இல்லை. அதுவும் ஆராதனா குட்டியும் 11 மாதத்தில் 11 மாதத்தில் ஃபோட்டோ எடுத்துருக்கிறேன். இது வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ரெட்டை ஜடை போட்டு எடுத்தது சுகாஸ் குட்டி. இது வந்து கொழுந்தனார் பையன், எங்கள் வீட்டுக்காரோட தம்பி பையன் தர்ஷன். இவன் வந்து 1.5 வயசுலேயே என்ன எடுத்ததுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். சுகாஸ் மாதிரியே இருப்பான் இவன். ஃபேஸ் கட்டு சுகாஸ் இப்போ எப்படி இருக்குது அதே மாதிரி இருக்குது உனக்கு ஃபேஸ் கட்டு. சுகாஸ் குட்டி பார்த்தீங்களா, புள்ள மாதிரியே. ஆராதனை வந்து பையனோட ஃபேஸ் கட்டு மாதிரி இருக்கும், சுகாஸ் குட்டி பொண்ணோட ஃபேஸ் கட்டு மாதிரி இருக்கும் அப்படியே. ஓகே, நான் வெங்காயம் வந்து தோல் உரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். இப்போ வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அவர் என்ன வாங்கிட்டு வர்றாருன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அங்கே வீட்டிலேருந்து வெங்காயம் தோல் உரிக்கிறதுக்கு இங்கே வந்தாச்சு, பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கேன்னா எங்கள் மாமனாரோட அம்மா வீட்டுக்கு வந்தோம். அவங்க வந்து பெரிய கேட்டாக போட்டு எங்கேயோ ஓடிட்டாங்க. எங்கேன்னு தெரியல, காலங்காத்தாலே ஆளக்கானா. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கட்டளை போட்டு உட்காந்தாச்சு. இப்போ வெங்காயம் தோல் உரிச்சிட்டு இவங்க விளையாண்டுருப்பாங்க, நான் வெங்காயம் தொளிச்சு முடிப்பேன். முடிச்சோடனே எங்கள் மாமனார் வந்தோடனே அங்கே போய் சமையல் வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவேன்.
அக்கு அக்கு.
அக்கா அக்கா அங்கே போயிட்டாளே, அக்கா அங்கே போயிட்டாளே அவங்க வீட்டுக்கு. இங்கே வருங்க, இந்த வெங்காயம் தொளிக்கிற வரைக்கும் இங்கே தொளிச்சிட்டு இருப்பேன், இவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாண்டுட்டு வா நான் வீட்டுக்கு போகிறேன்னு இது கேட்க மாட்டேங்குது. இந்த குடுமி குடுமி சரியான குடுமி.
குடுமி என்னோட குடுமி.
பூமி பூமி அவன் பேர். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெங்காயம் தோல் உரிக்கிற வீட்டை பாருங்க, பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க.
இது
என்ன இருக்குதுன்னு பாருற அந்த போசியில் அடுப்பில் வெந்தண்ணியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ
வெறும் கலர்ஸ் தான் இருக்கு.
டீ குடிச்சிட்டு அப்படியே ஓடியாச்சு. ஆள் ஒன்றுமே சமைக்கல, 4 பாத்திரம் தான் இருக்குது. இந்த குளத்தில் தண்ணி. இங்கே பாருங்க, கோழி வளர்த்துறாங்க, கோழி குருவி. அங்கே அம்மிக்கல், இங்கே ஆட்டாங்கல். அங்கே ஒரு ஆப்போசிட்டில் ஒரு சாலை, அப்புறம் இங்கே ஒரு ரூம்பு. இதுக்கு பெரிய பூட்டாக போட்டுட்டாங்க. 2 கண்ணாடி வர்றா, ஒரு கண்ணாடிக்கு கேலண்டர். அப்புறம் இங்கே ஒன்று இருக்குமா உருளி மாதிரி. அதில் என்னடா இருக்குதுன்னு வர்றா அந்த குண்டாவில் என்னென்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
குழம்பு.
ஓ, நேற்று வாங்கிட்டு வந்த குழம்பு தக்காளி குழம்பு தானா?
ம்
அது பூனை கீது ஏதோ ஒன்று பண்ணிட்டு அங்கே இங்கே வர இது என்ன கருவாடா?
ம்
டேங்கப்பா. கரண்டிகளெல்லாம் பாருங்க, ஸ்டாண்டு பாத்திர ஸ்டாண்டு நம்ம வாங்குற மாதிரி சாலையிலேருந்து அது பிரச்சனை இல்லை. என்ன பால் குக்கர் மாதிரி வச்சிருக்குது உங்களுதாடா?
எங்களை இல்லை.
இல்லையா? சரி, நாங்கள் வெங்காயம் தோல் உரிக்கிறேன், அப்புறமா வந்து மீட் பண்ணுறேன் உங்களை. ஓகே. பூமி ஹாய் சொல்லு.
ஹாய்.
தெரியுதா இல்லையா?
சரி, தெரியுது.
வெளிச்சமாக தெரியுதா, இருட்டா தெரியுதா?
வெளிச்சமாக இருக்கு.
நாங்கள் இப்போ வெங்காயம் தொளிக்கிறதுக்கு வந்து எங்கள் மாமனாரோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா ஆராதனா குட்டி விளையாட மாட்டாங்களாம், என்னையும் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. சரி ஆயா இருப்பாங்கன்ட்டு நானும் வெங்காயத்தை ஒரு குண்டால மூட்டையை கட்டிட்டு வந்தால் யாரையும் காணோம். ஆயா எங்கேயும் வெளியில் போயிட்டாங்களாமா. நாங்கள் சரி இங்கே வெங்காயத்தை தோல் உரிக்கிற வரைக்கும் இங்கேயே இருந்து தோலை உரிச்சிட்டு இவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. மாமனார் வந்தோடனே நாங்கள் அங்கே கிளம்பிடுவோம் சமையலுக்கு செய்யறதுக்கு. சுகாஸ் குட்டி வேறு அங்கே தூங்கிட்டு இருக்கிறாங்க. விளையாண்டுட்டு வா நான் வீட்டுக்கு போகிறேன்னா இது கேட்க மாட்டேங்குது. ஏன் பூமி? அப்படித்தானே பூமி? உன் பேர் பூமேஷ். பூமேஷ் தானா? பூமி சுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இவர் எடுத்துகிட்டு வந்த கோப்பை பாருங்க. சிக்கன் எடுத்துகிட்டு அப்படியா, அதோட விடாமல் மட்டனு, அதோட விடாமல் நாட்டுக்கோழி, 3 கவர்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம். இந்த 2 கவர் கூட பரவாயில்ல, இதில் பாருங்க எவ்வளவு இருக்குதுன்னு. இது வந்து எங்கள் மாமனாரோட அம்மாவுக்கும் சேர்ந்து. ஆனால் நாங்கள் வச்ச குழம்பு அவங்களுக்கு வேண்டாமாம்மா, அவங்க தனியாக கறி கொடுத்தா குழம்பு வச்சுக்குவாங்களாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ பாதி எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு களியாக்கி குழம்பு வைப்பாங்களாம்மா. நாம தான் வறுவல் மட்டும்தான் செய்வோம். அதனால் அவங்க தனியாக கறியை கொடுத்துருங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா நீங்கள் கேட்டுருவீங்களா அந்த ஆயாக்கு செஞ்சே கொடுக்கலாம்ல அப்படின்னு, அதனால சொல்கிறேன். அதனால் அந்த ஆயாக்கு பாதி எடுத்து வச்சுட்டு எனக்கு வேணாம். இப்போ சிக்கன் மட்டன் நாட்டுக்கோழி வந்து தண்ணி மாதிரி குழம்பு வச்சு பேத்தி கொடுக்குறதாமா, இருமல் வருதாமா, அதனாலயாம்மா, அதனால கொஞ்சமாக நாட்டுக்கோழியாம்மா. ஓகே, இப்போ சமைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொடியும் காணும் ஒன்றையும் காணும். நான் எல்லாம் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தால் ஒன்றும் இல்லை. வெங்காயம் இப்போ தான் வதக்கிட்டு இருக்கிறேன் ஆட்டுக்கறி குழம்புக்கு. ஆட்டுக்கறி குழம்புக்கும் நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கும் சேர்ந்தே இதுதான்.
பாப்பா என்ன பண்ற?
நானும் பசிக்குதுன்னு அவசர அவசரம் வேகமாக வச்சா அடி பிடிக்குது, மெதுவாக வச்சா வேகவே மாட்டேங்குது. இங்கே வந்து சிக்கன் வறுவல் வந்து மட்டன் வேக போட்டிருக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் மட்டன் குழம்புக்கு வந்து நல்லா அரைச்சி வச்சாச்சு, மசாலா அரைச்சி வச்சாச்சு மட்டன் குழம்புக்கு. அப்புறம் இதுலேயே கொஞ்சமாக சிக்கன் நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க, அது ரசம் வைக்கணும் சளிக்கு. அதையும் வச்சுட்டு சாப்பாடு வச்சு விட்டாச்சு, விசில் வந்துருச்சு. இந்த மட்டன் இந்த கிரேவி இந்த வறுவல் ரெடி ஆச்சுன்னு இதோட சாப்பிட்டுக்குவோம். ஒரு ரவுண்டு போனதுக்கப்புறம் மட்டன் குழம்பும் அந்த நாட்டுக்கோழி குழம்பும் வச்சிருவேன். அதுக்கப்புறம் சிக்கன் அங்கே மறுபடியும் பிராய்லர் சிக்கன் அரை கிலோ வேறு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கு. உங்கள் அப்பா மறுபடியும் எடுத்துட்டு வர சொல்லி எடுத்துட்டு வந்துருக்கு. எத்தனை பேர் செய்யறதுன்னு தெரியல.
ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வறுவலை காட்டு, எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தியா?
என்ன எண்ணெயே மிதக்குது, என்ன உள்ள தள்ளிட்டு இருக்குது?
இந்த வறுவல்னா அப்போ தான் நல்லா இருக்கு. செஞ்சு கொடுக்கும்போது நல்லா இருக்குதா? எண்ணெய் கொஞ்சம் எப்பயுமே வறுவலுக்கு கொஞ்சம் கூட ஊற்றினா தான் அந்த பெரட்டி சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஓகே, சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிடும் போது பார்க்கலாம். ஓகேவா?
Okay, bye.
Bye friends. இப்போ ஃபைனலாக நான் சமையல் வேலையை முடிச்சிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டாங்க, நான் தான் பெண்டிங்கு. சாப்பிடணும் இனிமேல். வீடியோ போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். பாருங்க, இது என்ன அப்படியே நிற்கிறனால தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுவா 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 இப்படி கிளறி விட்டு காட்டணும். அப்பதான் கலர்ஃபுல்லாக இருக்கும். சிக்கன் வறுவலா? இங்கே வாங்க. இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இருக்குன்னு. அப்புறம் இங்கே வாங்க, இது ஆட்டுக்கறி குழம்பு. ஆட்டுக்கறி குழம்பு. அப்புறம் ஃப்ரிட்ஜில் இன்னும் பிராய்லர் கோழி தூங்கிட்டு இருக்குது, அது சாயந்தரமாக தான் செய்யணும். இப்போ வந்து இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். ஒயிட் ரைஸ் வந்து அங்கே கீழே இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே சமையல் இதுதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு பிளாக்ல பார்க்கலாம். Bye friends.